A ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிக்கிறார். B அதே வேலையை முடிக்க A எடுக்கும் நாட்களில் பாதியை எடுக்கிறார். எனில் இருவரும் சேர்ந்து ஒரு நாளில் முடிக்கும் வேலையின் அளவு என்ன? ஒரு நாளில் முடிக்கும் தான் கேட்குறாங்க, மொத்தமா முடிக்கிறதுன்னு கேட்கல. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க போறோம்னா மொத்தமா அவங்க இரண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா எத்தனை நாள் சேர்ந்து செய்து முடிப்பாங்க அவங்க கண்டுபிடிக்க போறோம். ஓகே, A A எத்தனை நாள் வேலையை முடிக்கிறாரு? பதினெட்டு நாள் வேலையை முடிக்கிறாரு. இப்போ B வந்து எத்தனை வேலையை முடிப்பாரு? A எவ்வளவு நாள் செய்யறாரோ அதுல பாதி நாள் தான் B எடுத்துக்குவார். அப்ப A பதினெட்டு நாள்னா A B எவ்வளவு இருக்கும்? ஒன்பது நாள். A பதினெட்டு நாள்னா B எனக்கு எவ்வளவு இருக்கும்? ஒன்பது நாள். இப்ப இரண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா எவ்வளவு நாள் ஃபர்ஸ்ட் முடிப்பான்னு பார்ப்போம். ஓகே, எப்படி கண்டுபிடிக்கலாம்? A plus B கேட்டாங்கன்னா ரெண்டுமே பெருக்குவோமா? பதினெட்டு இன்ட்டு ஒன்பது வகுத்தல் A plus B கேட்டால் ரெண்டுமே கூட்டி போடணும். அப்போ எவ்வளோ வரும்? இருபத்தி ஏழு. இப்போ அடிங்க, ஓர் ஒன்பதா ஒன்பது, மூவொன்பதா இருபத்தி ஏழு, ஓர் மூணு மூணு, ஆறு மூணா பதினெட்டு. அப்போ என்ன ஆகுது? ஆறு நாள் ஒரு வேலையை முடிப்பாங்க. பட் அவங்க என்ன கேட்குறாங்க? ஒரு நாள்ல முடிக்கக்கூடிய வேலையின் அளவு தான் கேட்குறாங்க. ஒரு நாளில் முடிக்கக்கூடிய வேலையின் அளவு. ஓகே, பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்ப ஒரு நாள் செய்யக்கூடிய வேலையை தான், அதாவது செய்த வேலை கேட்குறாங்க. அப்ப செய்த வேலை கேட்டால் மட்டும் அவங்க நம்ம கண் கொடுக்கப்பட்டது என்ன பண்ணுவோம்? தலைகீழா மாத்தணும். யார் செய்றாங்க? A plus B தானே செய்ய போறாங்க. அப்ப அவங்க நாள்ல இருந்துன்னா ஆறு, அப்ப அது தலைகீழா போடுங்க. ஒன்று பை ஆறு, ஆறை தலைகீழா போட்டா ஒன்று பை ஆறு. இவங்க எவ்வளவு வேலை செய்ய போறாங்க? ஒரு நாள் தான் வேலை செய்ய போறாங்க. அப்ப ஒன்று பை ஆறு இன்ட்டு ஒன்று எனக்கு எவ்வளவு வரும்? ஒன்று பை ஆறு தான் வரும். அப்ப ஒரு நாளில் முடிக்கக்கூடிய வேலையின் அளவு எனக்கு எவ்வளோ? ஒன்று பை ஆறு. செகண்ட் ஆன்சர். ஓகேங்களா?